உனக்கு ஒண்ணும் தெரியாதா பொன்னி?
தெரியாது. என்ன நடந்துச்சு?
அண்ணன் செந்தில வேலையில இருந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாரா? 15 நாளைக்கு வேலைக்கு வர வேணான்னு சொல்லிட்டாராம் பொன்னி.
இப்படி ஒண்ணு நடந்திருக்கா? உன் அண்ணன் 2 நாள் முன்னாடி ஏதோ தப்பு செஞ்சான்னு கூப்பிட்டு கண்டிச்சாரு. ஆனா சஸ்பெண்ட் பண்ற அளவுக்கு போயிட்டாரா?
இல்ல பொன்னி, அவன் ஏதாவது தப்பு பண்ணிருந்தான்னா அவனை சத்தம் போட்டிருக்கலாம்ல. அவனை சஸ்பெண்ட் பண்ணிருக்காரு. அவன் மனசு தாங்குமான்னு சொல்லு. அவனும் சின்ன பையன் தானே. நேத்து ராத்திரில இருந்து அவன் சாப்பிடவே இல்லை பொன்னி.
பவுனு, என்ன பவுனு, அவர் வேலையில எவ்வளவு ஸ்ட்ரிக்ட்னு உனக்கே தெரியும்ல. நம்ம கம்பெனி இவ்ளோ பெருசா இருக்கும்போது வீட்ல இருக்கிற பசங்களை பாரு, எல்லாம் ஒன்னொன்னு வேற இடத்துல வேலை செய்யுது.
பொன்னி, ஒரு காஃபி கூட.
ஆ, வரேன்னு. அவர் வேலைன்னு வந்தா வேற மாதிரி ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ ஒழுங்கா ஃபாலோ பண்ணணும்னு நினைப்பாரு. அது ஒரு சின்ன பிரச்சனையா இருந்தாலும் அது பெருசா பூதாகரமா தெரியும் அவருக்கு. அவர் ரூல்ஸ் ரெகுலேஷனுக்கெல்லாம் நானே கட்டுப்பட்டு தான் இருக்கேன். கம்பெனில இருக்கிற அத்தனை பேரும் அப்படிதான். இப்போ ஐஸ்வர்யாவை பாரு, நம்ம கம்பெனில ஃபேஷன் டிசைனரா சேரணும்னு சொன்னால அவகிட்ட என்ன சொன்னாரு? அதுக்கு நீ முதல்ல அப்ளிகேஷன் போடு, இன்டர்வியூ அட்டன் பண்ணு, ஹெச்ஆர் மூலமா வேலை கிடைச்சா கிடைக்கட்டும்னு சொல்றாரு. அவரை பத்தி தான் உனக்கு தெரியுமே.
இல்ல பொன்னி, நான் தான் சொல்றேனே, அவனை எவ்வளவு திட்டு திட்டிருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். அடிச்சிருந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். அவருக்கு உரிமை இருக்கு, அவர் அப்படிதான் திட்டுவார்னு நான் அவனுக்கு சொல்லியிருப்பேன். ஆனா அவனை சஸ்பெண்ட் பண்ணதுதான் பொன்னி என்னால தாங்கவே முடியல. அது என்னவோ உனக்கும் எனக்கும் எந்த உறவும் இல்லைன்னு சொல்ற மாதிரி இருக்கு பொன்னி.
ஐயோ, என்னடி நீ எதுக்கு போய் இப்படி பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க? இவ்வளவுதான் நீ உன் அண்ணனை பத்தி புரிஞ்சுக்கிட்டதா? ஆ, அவருக்கு செந்தில ரொம்ப பிடிக்கும். அவ மேல ரொம்ப பாசம். அவ ரொம்ப சின்சியர்னு அடிக்கடி என்கிட்ட அவனை பாராட்டி பேசிட்டு இருப்பாரு. இப்போ சிங்கம் அதோட குட்டிங்களை ட்ரெயின் பண்ணுதுங்கன்னா அது கடுமையா தானே இருக்கும். அதே மாதிரி இதுவும் கடுமையா இருக்கும்னு நான் நம்புறேன். இது எல்லாமே செந்திலோட நல்லதுக்காக தான். அவன் நிச்சயமா நல்லா வருவான், நீ கவலைப்படாத.
இல்ல பொன்னி, உன்னை நம்பி நம்ம ஊர்ல இருந்து உன் கைய பிடிச்சிட்டு அப்படியே வந்தவனா இன்ன வரைக்கும் என்னையும் என் குடும்பத்தையும் உன் குடும்பம் மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருக்க. நீ மட்டும் இல்ல, அண்ணனும் எங்களை அப்படிதான் பாத்துக்கிட்டு இருக்காரு. நான் உங்களை பத்தி எப்படி தப்பா நினைக்க முடியும்? இல்ல பொன்னி, அவன் இப்பதானே படிப்பெல்லாம் முடிச்சு வேலைக்கு சேர்ந்தான். டக்குன்னு அவன் சஸ்பெண்ட் சொன்ன உடனே என் மனசு பதக்குன்னு ஆயிடுச்சு பொன்னி. அதுக்காக தான் நான் உன்கிட்ட சொல்றேன்.
இத பாரு, நான் தான் சொன்னேன்ல, செந்தில் மேல அவருக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு. நீ வேணா பாரேன், இதே கம்பெனில அவன் பெரிய ஆளா வருவான். ம், அதனால நீ மனசை போட்டு குழப்பிக்காத. நேரம் பார்த்து இந்த சஸ்பெண்ட் விஷயத்தை பத்தி அவர்கிட்ட நானே பேசுறேன். நான் இருக்கேன்ல.
ம்.
ம், அதனால கண்டதை பத்தி யோசிச்சு இன்னொரு தடவை முட்டாள்தனமா அப்படி கண்ணை கசக்கிக்கிட்டே இருக்காத, புரிஞ்சுதா? இன்னொரு தடவை இப்படி உப்புச்சப்பு இல்லாத விஷயத்துக்கெல்லாம் கண்ணை கசக்கிக்கிட்டு உட்காந்துருந்த அப்புறம் கொமட்டிலே குத்துவேன்.
சரி பொன்னி.
சிரிப்ப பாரு, இப்படிதான் இருக்கணும். இத பாரு, என் குடும்பத்து மேல மட்டும் இல்ல, உன் மேலையும் அதே அளவு அன்பும் பாசமும் வச்சிருக்கேன், புரிஞ்சுதா?
ம்.
இப்ப நிம்மதியா இருக்கா? வேலையை பாரு.
அம்மா, good morning.
Good morning. அது ஒண்ணுதான் குறைச்சல், இப்பதான் உனக்கு விடிஞ்சுதா?
ஏம்மா எல்லாரும் உன்ன மாதிரியே இருக்க முடியுமா? நீ மட்டும் எப்படி டெய்லியும் காலையில எந்திரிச்சு எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு எனக்கே தெரியல.
ஆமா ஆமா, நான் மட்டும் காலங்காத்தால எந்திரிக்காம உன்ன மாதிரி 8 மணிக்கு எந்திரிச்சேன்னு வச்சுக்கோ, முடிஞ்சது கதை. எல்லாரும் பட்னியா தான் ஆபீஸ்க்கும் ஸ்கூலுக்கும் போக வேண்டியிருக்கும்.
ஆ, நீ சொல்றது என்னமோ கரெக்டு தாம்மா. நீ எல்லாம் எங்க எல்லாருக்கும் நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்து வளர்க்குற தெய்வ திருமகள்மா.
கையடுறா.
மா, என்னம்மா? சரி ஓகே, எனக்கு ஒரு ஸ்பெஷல் காஃபி போட்டு தாயேன்.
ம், அதானே பார்த்தேன், என்னடா நரி தேவையில்லாம வாண்டடா வந்து பாராட்டுதுன்னு பார்த்தேன். பெட் காஃபியா? பல்லு தேச்சியா? பல்லு தேய்ச்சி குளிச்சுட்டு வா, போட்டு தரேன்.
என்னம்மா நீ? நான் ஒரு கடைக்குட்டி சிங்கம், நீ என்ன பார்த்து நரிங்கிற. எனக்கு எவ்வளவு ஃபீலிங்கா இருக்கு தெரியுமா?
ம், போதும்டா, உன் ஆக்டிங் தாங்கல. போய் பல்லு தேய்ச்சிட்டு வா, காஃபி குடுக்கறேன்.
அம்மா, உனக்கு புரியவே மாட்டேங்குதுமா. டெய்லியும் காலையில பல்லு தேய்ச்சனா அதுல பேஸ்டும் உன்னோட காஃபியும் அப்படியே மிக்ஸ் ஆகி உன்னோட காஃபி அதை டாமினேட் பண்ணிடுதுமா. உனக்கு தெரிய மாட்டேங்குது போ.
நல்லா பேசுற.
அதனால நீ முதல்ல காஃபி குடு, அதுக்கப்புறம் நான் பல்லு தேய்ச்சிக்கிறேன்.
சொன்னா கேளுடா, பெட் காஃபி குடிக்கிறதெல்லாம் உடம்புக்கு நல்லதில்ல. முதல்ல போய் பல்ல தேய்ச்சிட்டு வா, கண்டிப்பா காஃபி குடுக்கறேன்.
அம்மா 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 அம்மா, நான் நெக்ஸ்ட் டைம்ல இருந்து ஃபாலோ பண்ணிக்கிறேன், ஓகேவா?
ஐயய்ய, நச்சு நச்சு நச்சுன்னுட்டு தலைக்கு மேல வேலை இருக்குடா.
தலைக்கு மேல வேலை இருக்கா? என்னம்மா, யாருக்காவது முடி வெட்ட போறியா இல்ல டை அடிக்க போறியா?
உன்ன சும்மாலாம் பேசுனா நீ கேட்க மாட்ட.
ஐயோ அம்மா அம்மா, இல்லம்மா இல்லம்மா அம்மா, சொல்றத கேளுமா
கிளம்பு. என்ன ரொம்ப வம்பு பண்ணிக்கிட்டு இருக்க?
மாமா, என்னம்மா இன்னைக்கும் பெட் காஃபி கேட்டனா?
அம்மா.
ஆமாண்டி.
அப்ப இன்னும் ரெண்டு போட வேண்டியதானே?
ஏய், நீ போடி, போடா.
மிஸ்டர் சந்துரு, என்னைக்காவது பல்ல விளக்கிட்டு காஃபி குடிச்சிருக்கீங்களா? அம்மா, இன்னைக்கு காஃபி மட்டும் இல்ல, டிஃபன் கூட குடுக்க கூடாது.
போடி. ஏய், நீ என்ன அம்மாக்கு எடுத்து கொடுக்குறியா உன்ன?
அம்மா அம்மா அம்மா, அடிக்கிறாமா.
ஏய் நில்றி.
ஐயோ, இப்படி சல்லி சல்லியா நொறுக்கிட்டியேம்மா.
பொண்ணால தாண்டா அறிவு இருக்கா உங்களுக்கு? கிச்சனுக்குள்ளே வந்து விளையாடுவீங்க ஒண்ணு. டேய், அவதான் சின்ன குழந்தை மாதிரி பண்ணிட்டு இருக்கானா, நீ கூட சேர்ந்து விளையாடுற?
சரி விடுமா, சரி விடு விடு.
ரெண்டு பேரும் சேர்ந்து உடைச்சிட்டீங்களே.
நீயா கை தவறி கீழே போட்டு உடச்சிட்ட, விடு.
நான் கை தவறி கீழே போட்டேனா? அடி வாங்குவேன். சொல்ல போனா நான் இது வரைக்கும் எதையும் உடைச்சதில்ல தெரியுமா? எத்தனை வருஷமா வச்சிருந்தேன். ஏய், நீங்களா போட்டு உடைச்சிட்டு பழி என் மேல போடுறீங்களா? ஆசை ஆசையா வச்சிருந்தேன். உங்களுக்கெல்லாம் இந்த கிண்ணத்துல தான் எப்பவுமே சாப்பாடு ஊட்டுவேன். இப்போ உடைஞ்சு போச்சு.
அம்மா, என்னம்மா நீ புரியாத புதிரா இருக்கியேம்மா.
என்னடி புரியாத புதிர்? சரியான வாயாடி, வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா? உன்னாலதான் இது அத்தனையும் நடந்திருக்கு.
இல்லம்மா, அன்னைக்கு அப்பா உனக்கு ஆசை ஆசையா செருப்பு வாங்கி கொடுத்தாரு. அத கோயில் வாசல்ல தொலைச்சிட்டு வந்து ஜாலியா வந்து தொலைச்சிட்டேன்னு சொன்ன.
ஜாலியா வந்து தொலைச்சிட்டேன்னு சொன்னனா? அப்பவும் வருத்தப்பட்டு தான் சொன்னேன்.
மாமா, நான் அதை சொல்ல வரலமா. அன்னைக்கு அந்த காஸ்ட்லியான செருப்பு தொலைஞ்சதுக்கே நீ ஃபீல் பண்ணல, இப்படி சாதாரண ஒரு கண்ணாடி பாட்டில் உடைஞ்சதுக்கே நீ இப்படி ஃபீல் பண்ற.
ம்.
<laughs> உங்க அம்மா எப்பயுமே இப்படிதான். எவனோ ஒருத்தன் 5 ரூபா காயினை தொலைச்சிட்டு அதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக 500 ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வண்டி எடுத்து தேடினான். அந்த கதை தான் இதுவும். நான் சொல்றது கரெக்டு தானே பொன்னி?
உங்களுக்கு என்ன பார்த்தா கிண்டலா தெரியுதா? அன்னைக்கு நீங்க வாங்கி கொடுத்த செருப்பு காணாம போனதுக்கு நான் வருத்தப்படல தான். ஏன்னா அதை யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்க, அவங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும். இது அப்படியா? யாருக்கும் உபயோகம் இல்லாம சில்லு சில்லா உடஞ்சிருச்சுல. எந்த ஒரு பொருளா இருந்தாலும் யாராவது ஒருத்தருக்கு உபயோகமா இருக்கணும், அதான் முக்கியம்.
அம்மா சூப்பர் டயலாகுமா.
போடா, எல்லாத்தையும் கிண்டல் பண்ணிக்கிட்டு முதல்ல போய் பல்ல தேய்ச்சிட்டு ரெடி ஆயிட்டு வா. நீங்களும் போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க.
ம்
எல்லாரும் வாங்க, டிஃபன் ரெடியா இருக்கு, சாப்பிடலாம். எல்லாரும் பார்த்து நடந்து போங்க.
ம் ஓகே. ஆ!
டேய்,
ஏய்,
அண்ணா,
என்னடா என்னாச்சு?
என்னாச்சு? என்னடாச்சு?
என்னாச்சுன்னா?
இதுக்கு தான் சொன்னேன்
அண்ணா,
என்னாச்சு?
பார்த்து போன்னு. என்னடா இது?
குத்திருச்சா?
சும்மா சும்மா விளையாண்ட.
டேய் போடா, நான் கூட பயந்துட்டேன்.
என்னது சும்மாவா? எல்லாத்துலயும் விளையாட்டு. ஆ போ.
ம்.
ம்.
சார்.
சுந்தர், உள்ள வாங்க, உட்காருங்க.
வாங்க சுந்தர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க.
மீனாவோட கால் எப்படி இருக்கு?
நீங்கள் வந்து ஆயின்மெண்ட் போட்டு விட்டீங்க. உங்கள் கைராசியா என்னன்னு தெரியல, அதுலேயே எல்லாமே சரியாயிடுச்சு.
அம்மா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க சுந்தர்?
நாளை காலையில் புது வீட்டில் பால் காய்ச்சறோம் பவித்ரா, அதான் சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
மன்னிச்சுக்கோங்க தம்பி. சார் இப்படி வச்சுக்கிட்டு வர முடியுமோ என்னமோ. அதனால பவித்ராவை வேணா நாங்க நாளைக்கு.
அம்மா, நான் நாளைக்கு காலையில ஆபீஸ்க்கு சீக்கிரமா போகணுமா, வேலை இருக்கு.
நாங்க வரலனாலும் எங்க ஆசீர்வாதம் எப்பவும் உங்களுக்கு இருக்கும்.
அது போதும்மா, நான் வரேன் பவித்ரா.
பொன்னி, டிஃபன் ரெடியா?
ஆ ரெடிங்க.
ம், சீக்கிரம்.
அவரு ஆபீஸ் போற நேரத்துல எதையும் பேச வேணாம். நானே நேரம் பார்த்து செந்தில பத்தி பேசி என்னன்னு உன்கிட்ட சொல்றேன். புரிஞ்சுதா? சரி வா.
சூர்யா பெங்களூர் போகணும்னு சொன்னானே, போயாச்சா?
ஆ, அவனுக்கு காலையிலே கார் வந்துருச்சு, கிளம்பி போயிட்டான்.
ம், எத்தனை நாள் ட்ரிப்பா?
தெரியலையாம். கண்டிப்பா ஒரு 5-6 நாள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி துணிமணிலாம் எடுத்துட்டு போயிருக்கான். அப்படி என்ன வேலையோ தெரியல, வந்தாதான் என்னன்னு தெரியும்.
ம், நம்ம பையன் என்னடான்னா அடுத்த கம்பெனிக்குனா ராத்திரி பகலாக வேலை செய்கிறான். அதே நம்ம கம்பெனிக்கு வந்து வேலை செய்கிறான்னு சொன்னால் அந்த பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டேங்கிறான். இதே வேலையை நம்ம கம்பெனிக்கு செஞ்சால் எவ்வளோ சம்பாதிக்கலாம்.
சரி விடுங்க, ஏதோ புரிஞ்சுக்காம நடந்துக்கிறாங்க. ஒரு நாள் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கிட்ட வருவாங்க, அப்ப பாத்துக்கலாம்.
ம் ம். என்ன பவுனு, நீ அங்கே தள்ளி நிற்கிற? வா, வந்து தண்ணி கொடு. என்ன பவுனு, நீ எதுவும் கேட்கணுமா?
நான் கேட்கறதுக்கு எதுவும் இல்ல அண்ணே.
பவுனு, நான் என்ன செஞ்சாலும் அது நல்லதுக்கு தான் செய்வேன், சரியா?
அதான் எந்த கேள்வியும் இல்லைன்னு சொல்லிட்டேன் அண்ணே.
ம்,
பவுனுக்கெல்லாம் எந்த கேள்வியும் இல்ல. நான் தான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்?
நான் கோயில்ல ஒரு பொண்ணை பார்த்தேன். அந்த குடும்பம் ரொம்ப கடன்ல இருக்கு, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லியிருந்தேன்ல.
ஆமாம், பர்மிஷன் கிராண்டட்னு சொல்லிட்டேனே, நீ தாராளமாக போய் பண்ணலாமே.
அதுக்கு தாங்க அந்த பொண்ணுகிட்ட, அந்த பொண்ணையும் அவங்க அம்மாவையும் வீட்டுக்கு வர சொல்லியிருந்தேன். அவங்களும் வந்தாங்க. பவுனு தான் அவங்களுக்கு ஜூஸ் கொடுத்து அவங்கள உட்கார வச்சு நான் வருவேன்னு சொல்லி வெயிட் பண்ண சொல்லியிருக்கா. நான் உங்ககிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்த 5 நிமிஷம் தான். ஃபோன் பேசிட்டு வந்து பார்த்தா அவங்கள காணோம், கிளம்பி போயிட்டாங்க. என்ன விஷயம் ஏது விஷயம்னு ஒன்னும் புரியலங்க.
பொன்னியும் விசாலம்மாவும் கோயிலுக்கு போன நேரத்துல மறுபடியும் அந்த அம்மா நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. நம்ம விநாயக ஐயா இருக்காங்கல்ல, அவங்க தான் அவங்க கிட்ட ரொம்ப கோவமா பேசிட்டு இருந்தாங்க. நான் என்னன்னு வந்து பாக்குறேன், அந்த அம்மா என்னவோ ஆவேசமா கத்திட்டு போயிட்டாங்க. நான் என்னன்னு கேட்டேன். அதுக்கு ஐயா ஏற்கனவே அவங்க நம்ம ஜெராக்ஸ் கடைக்கு வந்து அவங்க ஐயா கிட்ட தகராறு பண்ணிட்டு போனாங்களாம்.
ம், அதாவது அந்த அம்மா பணம் வாங்க வந்திருக்காங்க. வந்த இடத்துல மாமாவோட ஃபோட்டோவை பார்த்துருக்காங்க. ஓ, இது நம்ம தகராறு பண்ண இடமாச்சே, இவங்கள்ட்ட எப்படி பணம் வாங்குறதுன்னு நினச்சிட்டு அவங்க பணத்தை கேட்காமே திரும்ப போயிட்டாங்க. போனவங்க திரும்பவும் மனசு மாறி திரும்ப வந்திருக்காங்க. வந்தப்போ மாமாவையே நேரடியாக பார்த்துருக்காங்க. மாமா அந்த பொம்பளைய சத்தம் போட்டு அனுப்பிச்சிருப்பாரு. பதிலுக்கு அந்த பொம்பளையும் சத்தம் போட்டு போயிருக்கும். இதில் உனக்கு என்ன கன்ஃபியூஷன் பொன்னி?
பாவங்க அந்த பொண்ணு. அவங்க அம்மா கூட ஏதோ சண்டைக்காரியா இருந்திருப்பாங்க. ஆனா எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க. அதான்.
பொன்னி, நீ கிராமத்திலே வளர்ந்த பொண்ணு, அதனால தான் யாரை பார்த்தாலும் சட்டுன்னு நம்பிடுற. இந்த சிட்டியில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். நீ எத்தனையோ பேருக்கு உதவி பண்ணியிருக்க. எப்பயாவது மாமா வேணாம்னு சொல்லியிருக்காரா? ஆனால் இந்த விஷயத்தில் சொல்கிறாருன்னா அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கும். அவங்க உண்மையிலேயே நல்லவங்களா இருந்தா, இல்லை அவங்களுக்கு உண்மையிலேயே உன்னோட உதவி தேவையாக இருந்தா கண்டிப்பாக உன்னை தேடி வருவாங்க. ஒன்றும் கவலைப்படாத.
ம்.
ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன். வரேன்.
ம்.
நான் உங்க நம்பருக்கு நிறைய டைம் கால் பண்ணி பார்த்தேன் ஆண்டி. ஆனா உங்களுக்கு காலே போக மாட்டேங்குது. பிஸி பிஸினே வருது.
அது ஒன்றும் இல்லைம்மா, அந்த சேல்ஸ் கேர்ள்ஸ்மா, அந்த இடமெல்லாம் வேணுமான்னு கேட்பாங்கல்ல, இந்த தாம்பரத்தில் இடம் வேணுமா, செங்கல்பட்டில் இடம் வேணுமான்னு கேட்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சேல்ஸ் கேர்ள்மா.
ஒருவேளை விநாயக அண்ணன் தான் அந்த பொண்ணு ஃபோன் நம்பரை பிளாக் பண்ணிருப்பாங்களோ? விநாயக அண்ணன் அந்த பொண்ணோட அம்மா மேல கோவமா இருக்கிறது சரி, அந்த பொண்ணு மேல ஏன் இவ்ளோ கோவமா இருக்கணும்? இது வரைக்கும் அவர் யாருக்கும் உதவி செய்ய வேணாம்னு சொன்னதே இல்லையே. இந்த பொண்ணுக்கு உதவி செய்யக்கூடாதுன்னு ஏன் அண்ணன் இவ்ளோ தீவிரமா இருக்காங்க?
நாகப்பன், நாகப்பன்.
ஐயா.
என்ன நாகப்பன், எப்பவும் நான் வந்ததும் அவசரமாக பேகை வாங்கி உள்ளே வைப்ப, இன்னைக்கு சைலண்டாக இருக்க, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லைங்க ஐயா.
நாகப்பன், என்ன பிரச்சனை உனக்கு?
ஐயா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா.
உன் மூஞ்ச பார்த்தாலே எனக்கு தெரியுது. என்ன விஷயம் சொல்லு.
நம்ம செந்தில் விஷயந்தாங்க ஐயா.
ஏன் செந்திலுக்கு என்ன பிரச்சனை?
ஐயா, அவன் வழக்கமாக எந்த தப்பும் பண்ணுறவன் இல்லைங்க ஐயா. ரொம்ப நல்ல பையங்க ஐயா.
அவன் நல்ல பையன் இல்லைன்னு யார் சொன்னது? அவன் நல்ல பையன்தான். செஞ்ச வேலையில் தப்பு இருக்கே, அது கம்பெனிக்கு எவ்வளோ பெரிய நஷ்டம் தெரியுமா? மாதம் 30 லட்ச ரூபா பிஸ்னஸ் பண்ணுற கம்பெனி, கிட்டத்தட்ட 15 வருஷமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்க கம்பெனி நம்மள்கிட்ட பிஸ்னஸ் பண்ண மாட்டேன்ட்டு போயிட்டாங்க. இதனால் எவ்வளோ நஷ்டம் தெரியுமா?
என்ன பண்ண சொல்ற? வேடிக்கை பார்த்துட்டு சும்மா இருக்க சொல்றியா?
ஐயா, உங்களுக்கே நல்லா தெரியும், வேலைக்கு சேர்ந்த நாள்லேருந்து செந்தில் ஒரு நாள் கூட லீவு போட்டதில்ல. கம்பெனி வேலையை அவ்வளோ நேசிச்சு பண்ணாயா. அவனை போய் நீங்கள் வேலையை விட்டு நிறுத்திட்டீங்களேயா.
நாகப்பன் அதிக நேரம் வேலை செய்கிறான், அக்கறையோட வேலை செய்கிறான், இதெல்லாம் எனக்கும் தெரியும். ஆனால் செய்யற வேலையில் தப்பு நடந்து கம்பெனிக்கு ஒரு நஷ்டம் வந்துச்சுன்னா இந்த மாதிரி நடவடிக்கை எடுப்பாங்க. இல்லைன்னா எல்லாருக்கும் குளிர் விட்டு போயிடும். இல்லைன்னா கம்பெனி நடத்த முடியாது நாகப்பன்.
அது இல்லைங்கய்யா, செந்தில் வேலைக்கு சேர்ந்த நாள்லேருந்து நம்ம ஜிஎம்க்கு செந்திலை பிடிக்கலைங்கய்யா. அதனால் அவர் அப்படி கோவத்தில் பண்ணியிருப்பாருன்னு.
நாகப்பன், ஜிஎம் என் கூட 18 வருஷமா வேலை பார்க்குறாரு. என்னோட எல்லா பிரச்சனையிலும் கூட இருந்திருக்காரு. இது வரைக்கும் ஒரு பிளாக் மார்க் கூட கிடையாது. என் மேனேஜரை பற்றி என்கிட்டயே தப்பாக பேசாதீங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க வேலையை கரெக்டாக பார்க்கணும். அதையெல்லாம் புரிய வைக்கணுன்றதுக்காக தான் இந்த பனிஷ்மெண்ட்.
அப்பா, அதுக்காக 15 நாள் சஸ்பெண்ட்லாம் ஓவர்ப்பா. ஏதோ ஒரு தடவை வார்ன் பண்ணிட்டு விட்டுருக்கலாம். சஸ்பெண்ட் பண்றது எனக்கே வருத்தமா தான்ப்பா இருக்கு.
ஐஸ்வர்யா, செந்திலுக்கு மேலே 3 சீனியர்ஸ் இருக்காங்க. அவங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணி டிசைட் பண்ணி தான் இப்படி ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க. செந்தில் எந்த தப்பும் பண்ணலன்னு ப்ரூவ் பண்ணாதான் எல்லாம் சரியாகும். இதுக்கு மேலே நான் இதை பற்றி பேச விரும்பல. நாகப்பன், வண்டி எடு.
ச்சே, இதான் எனக்கு அப்பா கிட்ட பிடிக்காத விஷயம். எப்ப பார்த்தாலும் கம்பெனி ரூல்ஸ் அது இதுன்னு பேசிட்டே இருப்பாரு. அண்ணன்கெல்லாம் அதான் நம்ம கம்பெனியே வேணான்னு ஓடி ஒளிரானுங்க போல இருக்கு. இப்படிலாம் அப்பா பேசுறத பார்த்தா எனக்கே நம்ம கம்பெனில ஜாயின் பண்ணலாமா வேணாமான்னு தோணுது.
ஐஸ்வர்யா, அப்படிலாம் பேசாத. நம்ம கம்பெனி மாதிரி நல்லா ஒர்க் பண்றவங்கள மதிக்கிற கம்பெனி வேற ஏதோ கிடையாது. அங்கிள் ரூல்ஸ்ல எப்படி ஸ்ட்ரிக்டா இருப்பாங்களோ அதே மாதிரி நல்லா வேலை பார்க்கறவங்கள கொண்டாடிடுவாரு. அதை விடு ஐஸ்வர்யா, இதை நானே சரி பண்ணிக்கிறேன். நீ அதை நினைச்சு ஒரி பண்ணிக்காத.
பொன்னி, என்ன யோசிக்கிற? ஏதோ தீவிரமா யோசிக்கிற மாதிரி இருக்கு.
ஒன்னும் இல்ல அண்ணி, அன்னைக்கு புவனாவும் அவங்க அம்மாவும் வந்திருந்தாங்கல்ல, ஏதோ பிரச்சனையானதுனால தான் அவங்க போயிட்டாங்கன்னு பவுனு சொன்னா.
ஆமா, பவுனு சொன்னாமா.
பவுனு,
ஆ,
பவுனு, அன்னைக்கு வீட்ல என்னதான் நடந்துச்சு?
சொல்லு பொன்னி.
புவனா அம்மாவுக்கும் விநாயக அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனையா?
பொன்னி, நானும் சத்தம் கேட்டு கடைசியில தான் போய் பார்த்தேன். புவனாவோட அம்மா நம்ம ஐயாவை வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போயிட்டாங்க. அதான் பொன்னி, அன்னைக்கு அண்ணன் சாப்பிடும்போது என்ன ஆச்சுன்னு சொன்னதுதான். அப்போதான் நம்ம ஐயா சொன்னாரு, அந்த அம்மா ஏற்கனவே நம்ம ஐயாவோட ஜெராக்ஸ் கடைக்கு போயிருக்காங்களாம், அங்க ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
நடக்கிற விஷயத்தெல்லாம் பார்த்தா இது ஏதோ சின்ன பிரச்சனை மாதிரி தெரியலையே, ஏதோ பெருசா பூகம்பமா வெடிக்கும்னு தோணுது. நேத்து ராத்திரி அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தா. உங்களை மாதிரி நல்லவங்க எங்களுக்கு உதவி பண்ணி கை தூக்கி விடுற அளவுக்கு எங்க குடும்பம் அருகதையானது இல்ல அப்படின்னு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணா. அதான் மனசுக்கு ஒரே நெருடலா இருக்கு. அவ எதுக்காக ஃபோன் பண்ணணும், அப்படி பேசணும், மன்னிப்பு கேட்கணும்னு ஒண்ணுமே புரியல.
அது அவங்க வீட்ல இருக்கிற பிரச்சனையில ஏதாவது புரியாம பேசிருக்கும். அத ஏன் நீ சீரியஸா எடுத்துக்கிற?
அப்படி இல்ல அண்ணி, அண்ணனுக்கு அந்த அம்மா ஏதாவது கோவமா பேசியிருந்தா கோவத்துல அந்த அம்மாவை கூட திட்டியிருந்திருக்கலாம். அந்த பொண்ணு பாவம், சின்ன பொண்ணு. அந்த பொண்ண போய் கோவமா பேசி, அது மட்டும் இல்ல, அவ ஃபோன் நம்பரையும் என்னோட செல்லுல இருந்து எடுத்து பிளாக் வேற பண்ணி வச்சிருக்காங்க. அதான் எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு.
இப்போ என்ன பொன்னி, அந்த பொண்ணோட நம்பரை எதுக்காக நான் பிளாக் பண்ணி வச்சேன்னு தெரியணும், அவ்வளோதானே? சொல்கிறேன். அந்த பொண்ணை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் அந்த பொண்ணோட அம்மாவை பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். பொதுவாக ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அந்த பிரச்சனையை எப்படி அவங்க கையாளுறாங்கன்றதை பார்த்தாலே அவங்க மொத்த ஜாதகத்தையும் சொல்லிடலாம். அந்த பொண்ணோட அம்மா ஒரு பிரச்சனையில் எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு கண்ணு முன்னாடி பார்த்தவன் நான். அன்னைக்கு முடிவு பண்ணேன், வாழ்க்கை முழுக்க அவ மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு. அம்மா அப்படி இருக்கான்னா அப்புறம் பொண்ணு எப்படி இருப்பா? அவளும் அப்படித்தானே இருப்பா. நீ ரொம்ப நல்லவ பொன்னி, உனக்கு ரொம்ப இரக்க சுபாவம். யாராவது கஷ்டப்பட்டா உன்னால தாங்க முடியாது, உடனே உதவி பண்றேன்னு ஆரம்பிச்சிருவ. அதனால தான் அவளை எக்காரணம் கொண்டு உங்கூட பழக விடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவ நம்பரை பிளாக் பண்ணேன். புரியுதா? நம்ம தேன்கூடு மாதிரி ஒரு அழகான கூட்டு குடும்பத்தை கட்டமைச்சு வச்சிருக்கோம். யாரோ வந்து அதில் கல்லெறிஞ்சு அதை கலைச்சி விட்டுறக்கூடாது இல்லையா? அந்த அக்கறையில தான் அவளை கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி பண்ணேன். அதை புரிஞ்சுக்கோ, புரிஞ்சு நடந்துக்கோ. நான் என்ன பண்ணாலும் இந்த வீட்டோட நன்மைக்கு தான் பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும் வை. புரியுதா?
அண்ணா, என்னன்னு இப்படியெல்லாம் பேசுறீங்க? நான் ஒரு மன வருத்தத்துல தான் அப்படியெல்லாம் பேசினேன். நான் பேசுனதை தப்பா எடுத்துக்காதீங்க.
சேச்சா, அதெல்லாம் பரவாயில்லம்மா. காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு. நம்ம குடும்பத்துக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது. அந்த அக்கறையில தான் சொன்னேன். பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க.
ம்.